தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிக அற்புதமான சிவத்தலங்களில் ஒன்று தான் உத்தரகோசமங்கையாகும். இங்கே இருக்கக்கூடிய மரகத நடராஜர் சிலை ரொம்பவே புகழ்பெற்றதாகும். இவரை நம்ம தரிசனம் செஞ்சோம்னா அனைத்து விதமான நலன்களும் நம்மை தேடி வந்து சேருங்க. வருஷம் முழுசும் சந்தன காப்பால் மூடப்பட்டு இருக்கக்கூடிய மரகத நடராஜர் வருஷத்தில் ஒரு முறை ஆருத்ரா தரிசன நாளில் மட்டும் மரகத நடராஜர் பச்சை திருமேனியாக நம்மளால் தரிசிக்க முடியும். இதே போல் இந்த கோவிலை பற்றி இன்னும் அற்புதமான தகவல்களை இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரி, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. உலகத்திலேயே முதல் முதல் தோன்றிய சிவாலயமாகவும் தமிழகத்தில் மிக பழமையான முக்கியமான கோவிலில் ஒன்றாகவும் இருக்கக்கூடியதாங்க உத்தரகோசமங்கை திருத்தலமாகும். உலகத்தில் முதல் முதல்ல தோன்றிய சிவன் கோவிலாகவும் தமிழகத்தில் ரொம்பவே பழமை வாய்ந்த முக்கியமான கோவில்களில் ஒன்றாகவும் சொல்லக்கூடியது தான் உத்தரகோசமங்கை திருத்தலமாகும். உத்தரமங்கை என்னும் தலம் சிதம்பரத்துக்கு அடுத்து நடராஜர் திருத்தலங்களில் முக்கியமான திருத்தலங்களில் ஒன்றாகவும் போற்றப்படுது. இந்த திருத்தலம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடியது தான் உத்தரகோசமங்கை என்னும் புண்ணிய திருத்தலமாகும். இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ராமேஸ்வரம் முதலாக முக்கிய தலங்களில் இந்த தலமும் சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் புராணமும் புராதானமும் பிணைந்து பின்னி இருக்கக்கூடிய அற்புத திருத்தலமாகவும் இந்த திருத்தலம் இருக்குதுங்க. இது குறித்து ஏராளமான தகவல்கள் சொல்லப்பட்டிருக்குது. உத்தரகோசமங்கையில் இருக்கக்கூடிய மூலவர் சுயம்பு லிங்கமாக இருக்கிறாருங்க. இந்த லிங்கம் சுமார் மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே தோன்றியிருக்கலாம்னு ஆய்வாளர்களால் கணிக்கப்பட்டிருக்குது. சுமார் இருபது ஏக்கர் பரப்பில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த ஆலயத்திற்கு ஏராளமான நிலங்களும் ஆடுகளும் மன்னர்கள் வழங்கி திருப்பணிகளை செய்திருக்கிறாங்கன்னு கல்வெட்டுக்களில் குறிப்பிடப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் உத்தரகோசமங்கையே சிவபெருமானின் சொந்த ஊர் என்ற பெருமையாகவும் சொல்லப்படுதுங்க. மதுரை மற்றும் மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய சிவனார் ஏராளமான திருவிளையாடல் புராணங்களை நிகழ்த்தியிருப்பதாகவும் சொல்லலாம். அதே போல் திருவிளையாடல் புராணத்தில் வரக்கூடிய வலை வீசி மீன் பிடித்த படலம் இந்த தலத்தில் தான் நடந்ததுன்னு வரலாற்று ஆய்வாளர்களால் சொல்லப்பட்டிருக்குது. உத்தரகோஷ கோவிலில் முக்கிய திருப்பணிகளை பாண்டிய மன்னர்களே செய்திருக்கிறாங்க. பாண்டிய மன்னர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தபோது தான் அவரது தலைநகரமாக கொஞ்ச காலம் உத்தரகோஷம் அங்கே இருந்திருக்குதுங்க. இந்த ஸ்தலம் பார்த்தீங்கன்னா சிவபுரம், தட்சிண கைலாயம், சதுர்வேதி மங்கலம், இலந்தை கைப்பள்ளி, பத்திரிகா சேஸ்திரிகம், பிரம்மபுரம், வியாக்புரம், மங்களபுரி, பத்ரியாசன சத்திரம், ஆதி சிதம்பரம் என பல பெயர்களால் அழைக்கப்படுதுங்க. இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுகளும் ஓலைச்சுவடிகளும் இந்த பெயர் கொண்டே அழைக்கப்படுது. இங்கே இருக்கக்கூடிய மூலவருக்கு மங்களநாதர் என்னும் திருநாமம் இருக்குது. இந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய மூலவர் மங்களேஸ்வரராகவும் காட்சி தருகிறாரு. பிரளயகேஸ்வரர்னும் அழைக்கப்படுறாரு. அம்பாள் மங்களேஸ்வரி, மங்களாம்பிகை, சுந்தர நாயகி என்ற பெயரால் அழைக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீ மங்களேஸ்வரியை போற்றும் வகையில் வாதா சுப்பிரமணியம் பிள்ளை என்பவர் பிள்ளைத்தமிழ் பாடியிருக்கிறாரு. ஸ்ரீராமர் வழிபட்ட ராமேஸ்வரம் இந்த மாவட்டத்தில் தான் அமைஞ்சிருக்குது. ராவணனை கொன்ற தோஷத்திலிருந்தும் பாவத்திலிருந்து விமோச்சனம் பெறுவதற்காக ராமேஸ்வரத்துக்கு ஸ்ரீராமர் வந்து வழிபட்டதாகவும் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தல புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் உத்தரகோசமங்கையில் இருக்கக்கூடிய கல்வெட்டுக்களில் ராவனுடைய மனைவியான மண்டோதரியுடைய பெயரும் இடம்பெற்றிருக்குதுங்க. எனவே தான் இந்த ஸ்தலம் ராமாயண கால கல்வெட்டுக்களும் க சொல்லப்பட்டிருக்குது. இந்த காலத்தில் வேத வியாசகர், ஜகபுஜண்டர், மிருகண்டு முனிவர், வனசூரன், மயன், மாணிக்க வாசகர், அருணகிரிநாதர் போன்றோர் வழிபட்டு ஈசன் அருள் பெற்று வழிபட்டு வந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிதம்பரத்தை போலவே இங்கேயும் நடராஜ பெருமான் தான் ரொம்பவே விசேஷமானவர் ஆவார். இங்கே இருக்கக்கூடிய பஞ்சலோக நடராஜர் ரொம்பவே வித்தியாசமானவராக இருக்கிறாருங்க. இவருடைய வலது புறம் ஆண்கள் ஆடும் தாண்டவமும் இடது புறத்தில் பெண்கள் ஆடக்கூடிய நளினமான கலைப்படைப்பாகவும் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லப்படுது. அதே போல் இந்த விக்கிரகத்தினுடைய திருமேனியும் கல்வெட்டும் குறிப்புகளை பார்க்கும்போது நடராஜர் சிலையும் ரொம்பவே பழமையானது வரலாற்று ஆய்வாளர்களால் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த கோவிலோட வாசல்ல விநாயகரும் முருகப்பெருமானும் இடம் மாறி இருப்பது வித்தியாசமான அமைப்பாகவும் இந்த ஆலயத்தில் இருந்து வருது. அதே போல் முருகப்பெருமானுடைய வாகனமாக இந்த ஆலயத்தில் யானை இருக்குதுங்க. முருகப்பெருமானுக்கு இந்திரன் தனது ஐராவதத்தை இந்த தலத்தில் தான் அளித்ததாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இங்க இருக்கக்கூடிய அம்பாள் பார்த்தீங்கன்னா வேத உபதேசம் பெற்ற தலமாகவும் இந்த ஸ்தலம் இருக்குதுங்க. மாணிக்க வாசகருக்கு உருவ காட்சி தந்து சிறப்பு கொண்ட தலமாகவும் பெருமையும் கொண்டிருக்கக்கூடியது உத்தரகோச மங்கையாகும். இந்த ஸ்தலத்துல சுவாமியை அம்பாள் அனுதினமும் பூஜை செய்து வருவதாக ஐதீகம் இருக்குதுங்க. இங்கு சொக்கலிங்க பெருமான் பரதவர் மகளாக சம்பித்த பின்னாடி சாப விமோச்சனம் பெற்று அம்பாளை மனம் முடித்ததாகவும் இந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு வேத பொருளாக உபதேசம் செய்து அதற்கு பின்னாடி அம்பிகையுடன் மதுரைக்கு வந்ததாகவும் மதுரை புராணத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அது குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இந்த ஸ்தலம் ஆதி சைவர்கள் வசம் இருந்ததாகவும் அதற்கு பின்னாடி தான் ராமநாதபுரம் ராஜாவிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும் சொல்லலாங்க. அன்றிலிருந்து இன்று வரைக்கும் ராமநாதபுரம் சமஸ்தான ஆளுகைக்கு உட்பட்டதாகவும் இந்த ஸ்தலம் இருப்புகிறது. நம்ம இந்த ஆலயத்தின் உட்பிரகாரத்தில் போகும்போது அழகிய வேலைப்பாடுகளுடன் இருக்கக்கூடிய யாளிகள் கொள்ளை அழகாக இருக்குது.
சிற்ப நுணுக்கத்தோடு காட்சி தருதுங்க. அதுலேயும் இரண்டு யாளிகள் வாயில கல்லாலான பந்தை கொண்டு இருக்குதுன்னு சொல்லலாம். நம்ம கையை நுழைக்கக்கூடிய அளவுக்கு, நகர்த்தக்கூடிய அளவுக்கு தான் இந்த யாளிகள் அமைஞ்சிருக்குது. அதே போல் இந்த ஸ்தலத்தில் கோவில் குளத்தில் இருக்கக்கூடிய மீன்கள் பார்த்திங்கன்னா கடல் நீரில் வாழும் மீன்கள் என்பது ரொம்பவே வித்தியாசமாக சொல்லப்பட்டிருக்குது. பொதுவாக தாளம்பூவை பூஜைக்கு சேர்க்க மாட்டாங்க. ஆனால் இங்கே பிரதோஷ நாளில் தாளம்பூ வைத்து தான் வழிபாடானது செய்யப்படுது. இந்த கோவிலில் சிவனாருக்கும் அம்பாளுக்கும் தாளம்பூ மாலை சாத்தி வணங்கி வந்தோம்னா அனைத்து விதமான தோஷங்களும் நீங்குவதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் தடைப்பட்டுட்டு வந்த திருமண தடையானது கைகூடி வரும். இங்கு ஆதி காலத்து வராகி அம்மன் கோவிலும் அமைஞ்சிருக்குது. இது தனிச்சிறப்பாகவும் சொல்லப்படுது. இங்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நாளிலையும் செவ்வாய்க்கிழமை நாள்லையும் ஞாயிற்றுக்கிழமை நாளிலையும் ராகு காலத்தில் வராகியை வழிபட்டோம்னா தீராத பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும். இது வரைக்கும் திருமண தடை தள்ளி போயிட்டே இருக்குது, கைகூடி வரமாட்டேக்குது வரன் ஆனால் அமையறதில்ல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இங்கே வந்து வழிபட்டாங்கன்னா இந்த தோஷமானது விலகிவிடும். அந்த காலத்திலேயே வராகி அம்மன் வழிபாடு இங்கே இருந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்குது. காக்க புஜண்ட முனிவருக்கும் கௌதம முனிவரால் ஏற்பட்ட சாபம் இந்த தலத்தில் வந்து நீக்கியதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. சிவனடியார்கள் அறுபதாயிரம் பேர் இங்கு ஞான உபதேசம் பெற்றிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீ மங்களநாதர் சன்னதி, மங்களேஸ்வரர் சன்னதி, மரகதக்கல் நடராஜர் சன்னதி, சகஸ்ரலிங்க சன்னதி நான்கு தனித்தனி கருவறைகளாக அமைக்கப்பட்டிருக்குது. அர்த்த மண்டபம், மகா மண்டபம் கொடிமரத்துக்கு தனியாக இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவை அனைத்துமே மிக நேர்த்தியாகவும் அழகிய வேலைப்பாடுகளுடனும் அமைஞ்சிருக்கிறது குறிப்பிடத்தக்கதாகும். காரைக்கால் அம்மையாருக்கு இங்கு வந்து தான் ஈசனை வழிபட்டு சென்றிருக்கிறாங்க. உத்தரகோசமங்கை கோவிலில் கட்டிடக்கலை திராவிட கட்டடக்கலையை அடிப்படையாக கொண்டு அமைஞ்சிருக்குது. தனிச்சிறப்பாகவும் சொல்லலாம். இங்கே வருஷத்தில் சித்திரை மாதம் திருக்கல்யாண வைபவமானது நடைபெறுது. அதே போல் வைகாசி மாதத்தில் வசந்த உற்சவமும் ஆனி மாதத்தில் பத்து நாள் விழாவாகவும் சிறப்பாக நடைபெறுது. ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகம், மார்கழி மாதத்தில் திருவாதிரை விழா, மாசி மகா சிவராத்திரி போன்றவை இந்த ஸ்தலத்தில் மிக முக்கியமான விழாக்களாக நடைபெற்று வருது. இந்த விழாக்கள் எந்த ஒரு குறையுமே இல்லாமல் நடக்க வேணும் என்பதற்காக அந்த காலத்திலிருந்தே நெய்வேத்தனங்களும் நிதிகளும் கொடுக்கப்பட்டிருக்குதுன்னு ஆய்வாளர்களால் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய மரகதக்கல் நடராஜர் மீது சாத்தப்பட்டு எடுத்து தரக்கூடிய சந்தனத்தை நம்ம வெந்நீரில் கரைச்சி குடித்தோம்னா தீராத நோய்கள் கூட தீர்ந்து விடணும் பக்தர்களால் சொல்லப்படுது. இந்த கோவிலில் பதினோரு விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்குது. இந்த ஸ்தலத்தில் சிவனாரை நம்ம பிரகாரமாக சுற்றி வரும்போது மகாலட்சுமி அன்னையை நம்ம வழிபடலாம். ராஜகோபுரத்தில் சர்வேஸ்வரர் சிலை என அற்புதங்களும் ஆச்சரியமும் கொண்ட திருத்தலமாகவும் இந்த உத்தரகோசமங்கை ஸ்தலம் விளங்குதுங்க.
உலகத்தில் இருக்கக்கூடிய முதன் சிவாலயமாகவும் தமிழகத்தில் மிக பழமையான முக்கியமான கோவில்களிலும் ஒன்றாக இருக்கக்கூடியது தான் உத்தரகோசமங்கை திருத்தலமாகும். உத்தரகோசமங்கை என்னும் தலம் சிதம்பரத்திற்கு அடுத்து இருக்கக்கூடிய நடராஜர் திருத்தலங்களில் முக்கியமான ஸ்தலங்களில் ஒன்றாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய நடராஜர் பச்சை மரகத லிங்கமாகவும் காட்சியளிக்கிறாரு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்களும் உத்தரகோசமங்கை கோவிலுக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.